வணக்கம் உறவுகளே, மேட்ரிமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஆனந்தியின் பண கஷ்டத்துக்கு தீர்வு காண அன்பு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். ஆனந்திக்கு எந்த வகையிலும் பணம் கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக மித்ரா எல்லா விதமான சதித்திட்டத்தையும் நிறைவேற்றிவிட்டால் யாருக்கும் தெரியாமல் மகேஷ் பணம் தந்துவிடப் போகிறான் என்பதுதான் மித்ராவின் பெரிய கவலையாக இப்போது இருக்கிறது. ஆனந்தி படும் கஷ்டத்தை பார்க்க முடியாமல் தன்னுடைய வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து லோன் வாங்கும் அளவுக்கு துணிந்து விட்டான். ஆனால் அன்பு எதிர்பார்த்த விஷயம் பேங்கில் நடக்கவில்லை. ஆனந்தி எனக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்து ஏதாச்சும் பண்ணி அது உங்க அம்மாவுக்கு தெரிந்திட போகுது, அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம், நீங்க போயிடுங்க அன்பு என்று சொல்லி அழுகிறார். அதே நேரத்துல பேங்குக்கு வரும் மகேஷ் ஆனந்தியின் நிலைமையை தெரிந்து கொள்கிறான். அன்புவை தேடி வந்து பத்து லட்சம் இருக்கும் பணப்பட்டியை கொடுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய காதலி நீ ஆனந்தியிடம் சேர்த்து விடுவாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அன்பு என்று சொல்கிறான். இது அன்புக்கு பெரிய குற்ற உணர்ச்சியாக மாறிவிடுகிறது. அதே நேரத்தில் ஆனந்தியின் கஷ்டம் தீர்ந்தால் போதும் என அந்த பணத்தை வாங்கிக் கொள்கிறான். மகேஷ் அவன் தான் பணம் கொடுத்தான் என ஆனந்திக்கு தெரியக்கூடாது என சொல்கிறான். ஆனால் ஆனந்தி விடுவதாக இல்லை. இந்த பணத்தை எங்க வாங்கி வந்தீங்க என அன்புவிடம் கேட்டு கோபப்படுகிறார். ஒரு வழியாக சமாதானமாகி அன்பு மற்றும் ஆனந்தி செவரக்கோட்டைக்கு புறப்படுகிறார்கள். அன்பு மற்றும் ஆனந்தி கோஸ்டல் வாசலில் நின்று பேசுவதை மித்ரா கேட்டு விடுகிறார். சுயம்புலிங்கத்துக்கு போன் பண்ணி ஆனந்தி பணத்தோடு வருவதை தெரிவிக்கிறார். சுயம்புலிங்கம் உடனே மூக்கனை அழைத்து ஆனந்தி சென்னையிலிருந்து இங்கே வருவதற்குள் நீ அழகப்பனிடம் கையெழுத்து வாங்கிவிடு என்கிறார். எப்படியும் அழகப்பன் கையெழுத்து போடும் தருணத்தில் தான் அன்பு மற்றும் ஆனந்தி அங்கு போக போகிறார்கள் என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. எது எப்படியோ இந்த பண பிரச்சனை முடிந்த பிறகாவது நான் தான் அழகன் என்று அன்பு சொல்வான் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அடுத்த இயக்குனர் என்ன ட்விஸ்ட் வைக்க போறார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் சிங்கப்பெண்ணே சீரியலை ரொம்பவே விரும்பி பாக்குறீங்க? ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.